உலகம் முழுவதும் உள்ள Niranjana Channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். குறைவில்லா வாழ்வு தரும் தைப்பூச திருநாளை பற்றி அறிய இருக்கின்றோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். அத்தனை மகத்துவம் நிறைந்தது இந்த தை மாதத்தில் பூச நட்சத்திரத்தில் அமையும் தைப்பூச திருநாள். முருகப்பெருமானின் பேரருள் கிடைக்க வழிவகுக்கின்றது. தைப்பூசம் அன்று முருகப்பெருமானை கண் குளிர தரிசித்தால் பால் பொங்குவது போல் இல்லத்திலும் உள்ளத்திலும் மகிழ்ச்சி பொங்கும். முருகப்பெருமான் நிகழ்த்திய அற்புதங்கள் பல்லாயிரம். அதில் ஒன்றாக இதோ தைப்பூச திருநாளில் வாய்ப்பேச முடியாத குழந்தையை பேச வைத்த முருகப்பெருமானின் அற்புத சம்பவம் ஒன்றை சொல்கின்றேன், கேளுங்கள். சோமசுந்தர படையாச்சி சுப்பம்மா என்ற தம்பதியினருக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்ததுங்க. இந்திரனை போல் அழகாக குழந்தை திகழ்ந்ததால் இந்திரன் என பெயர் சூட்டினார். வசீகரத்தை தந்த இறைவன் வாய் திறந்து பேசும் பாக்கியத்தை அந்த குழந்தைக்கு தரவில்லை. மற்ற பிள்ளைகள் நன்றாக பேசும்போது தான் மகன் இந்திரன் பேச முடியாமல் அவதிப்படுகின்றானே, அவன் நம்மை அம்மா அப்பா என்று அழைக்க மாட்டானா, அவன் எதிர்காலம் என்ன ஆகுமோ என்று வருந்தினார்கள் இந்திரனின் பெற்றோர். பின்ன இருக்காதாங்க, ஒரே பிள்ளை பேச முடியாமல் தவிக்கின்றானே என்று பெற்றோர்கள் பார்க்கும்பொழுது அவருடைய மனம் எந்த அளவுக்கு கதறும், அது சொல்லித்தான் தெரிய வேண்டுமா உங்களுக்கு? காலமும் நேரமும் கூடி வந்தால் வராத சொந்தங்களும் வரும், கிடைக்காத செல்வங்களும் கிடைக்கும். அவ்வாறு சிறுவன் இந்திரனுக்கு விடிவு காலம் வந்ததுங்க. கெட்ட நேரம்னு ஒன்று இருந்தா நல்ல நேரம்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? எத்தனை நாளைக்கு தான் கெட்ட நேரம் நம்மளை ஆட்டி படைக்கும்? நல்ல நேரம் நிச்சயமா நம்மளுக்கு மகிழ்விக்க வரும். இறைவனை வணங்கினால் நிச்சயம் இறைவன் நமக்கு நல்வழி காட்டுவார். அதே போலத்தான் இந்திரனுக்கு நல்வழி காட்ட ஒருவரை அனுப்பினார். யார் அவர் தெரியுமா? குகா ஸ்ரீபா அருணாச்சல அருணடிகள். இவர் சிறந்த வரக்கவி. இவரை பற்றி கேள்விப்பட்ட இந்திரனின் பெற்றோர் மகனை அழைத்து கொண்டு அருணடிகளை சந்தித்து தன் மகனின் குறைகளை பற்றி சொன்னார். கவலைப்பட வேண்டாம், முருகப்பெருமானின் கருணை உங்கள் மகனுக்கு இருக்கிறது. தைப்பூசம் அன்று உங்கள் மகனை பால் காவடி எடுக்க சொல்லுங்கள். பால் வயிற்றை குளிர்விப்பது போல் முருகப்பெருமானையும் குளிர்விக்கும். அத்துடன் முருகப்பெருமானின் பெயரில் 10 பதிகம் எழுதி தருகின்றேன். அந்த பதிகங்களை முருகனின் சன்னதியில் நீங்கள் பாடுங்கள். பிறகு என் அப்பன் முருகன் அனைத்தையும் பார்த்து கொள்வான் என்று கூறி 10 பதிகங்களை எழுதி இந்திரனின் பெற்றோரிடம் கொடுத்து குழந்தையை ஆசீர்வதித்தார் சுவாமிகள். நமக்கு ஒரு குறிப்பிட்ட தேதியில் ஒரு வேலை நடக்க வேண்டும் என்றால் அந்த நாள் வர இன்னும் எத்தனை நாள் ஆகும் என கேலண்டரை அடிக்கடி பார்த்து கொண்டு இருப்போம் இல்லையா? அந்த சமயத்தில் நமக்கு என்னவோ நாட்கள் பொறுமையாக நகர்வது போல் இருக்கும். ஒரு நாள் போவதே ஒரு யுகம் கடப்பது போல் இருக்கும். அதுபோல்தான் இந்திரன் பெற்றோருக்கும் இருந்தது. என்றைக்கு தைப்பூசம் வரும், நம் குழந்தை அன்றைக்கு சுவாமிகள் சொன்னது போல் பேச வேண்டும், குழந்தை பேசுவதை கேட்க வேண்டும் என்று ஆவலாக காத்திருந்தார்கள் இந்திரனின் பெற்றோர். இவர்கள் எதிர்பார்த்த தைப்பூச திருநாள் வந்தது. இந்திரன் பால்குடம் எடுக்க சென்றார். பால்குடம் எடுத்த பிறகு சிறுவன் இந்திரனை அழைத்து கொண்டு முருகப்பெருமானின் சன்னதியில் நின்று சோமசுந்தர படையாச்சியும் அவருடைய மனைவி சுப்பம்மாவும் அருணடிகள் எழுதி கொடுத்த 10 பதிகங்களை நம்பிக்கையுடன் பாடினார்கள். நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. பாடினா வாய் பேச முடியுமான்னு யோசிச்சா அவ்வளவுதான், எதுவுமே முடியாது.
ஆனா நிச்சயம் இந்த பதிகம் பாடினால் தன் மகன் வாய் பேசுவான் என்று நம்பிக்கையோடு முருகப்பெருமான் மேல் அதிக நம்பிக்கையும் வைத்து பாடினார்கள் இந்திரனின் பெற்றோர். அப்போதுதான் அந்த அற்புதத்தை நிகழ்த்தி காட்டினான் கந்தன். ஸ்ரீ அருணாச்சல அருணடிகள் சொன்னது போல் 10வது பதிகத்தை மனமுருகி பாடி முடித்தவுடன் அதுவரையில் பேச முடியாமல் அவதிப்பட்ட சிறுவன் இந்திரன் முருகப்பெருமானின் அருளால் அம்மா அப்பா என்று தன் தாய் தந்தையை பார்த்து அழைத்தான், பேசினான். இப்படிப்பட்ட அற்புதங்களை சர்வ சாதாரணமாக முருகப்பெருமான் நிகழ்த்துவார். நம்பியவர்களை காக்கும் கண்கண்ட தெய்வம் கந்தன். கந்தன் இருக்க குறை ஏது? அதனால்தான் பெரியவர்கள் சொல்லுவார்கள், சுக்குக்கு மிஞ்சிய கஷாயம் இல்லை, சுப்பிரமணிக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்று. சுப்பிரமணி இருந்தாலே நமக்கு எந்த கஷ்டமும் வராது. சுப்பிரமணியை வணங்கினாலே நிச்சயம் நம் வாழ்க்கையில் சுபிட்சங்கள் தேடி வருமே. தைப்பூசத்தன்று முருகப்பெருமானுக்கு பால்குடம் அல்லது காவடி எடுத்து முருகப்பெருமானை வணங்குவோம். நலங்கள் வளங்கள் யாவும் பெற்று நலமோடும் வளமோடும் வாழ்வாங்கு வாழ்வோம். வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தன் இருக்க கவலையே இல்லை. கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, வடி வேலவனுக்கு அரோகரா. இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய Niranjana சேனலை பாருங்கள். என்றும் Niranjana சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.